என்னுடைய எதிரிகள் பல பேர் என்னை எதிரியாக நினைப்பவர்கள். உண்மையில சொல்லணும்னா நான் யாரையுமே எதிரியா நினைக்கிறது இல்லைங்க. அவர்கள் என்னை எதிரியாக நினைத்தாலும், தொடர்ந்து தாக்கினாலும், தீமைகள் இழைத்தாலும், இழைக்க முயற்சித்தாலும், என்ன செய்தாலும், கொடுஞ்செயல்கள் செய்தாலும், என்ன நடந்தாலும் உண்மை என்னன்னா, நான் அவர்களை எதிரிகளாக நினைப்பதே இல்லை மட்டுமல்லாது அவர்கள் செய்தவைகளை நினைவில் கூட வைத்துக் கொள்வதில்லை. பெருமானே நினைவுல கொண்டு வந்து காட்டி இது மாதிரி இருக்கிறதுனால இது மாதிரி செய்யு அவரே விளக்கமாக காட்டும் பொழுது அவர் காட்டுகின்ற அளவுக்குத்தான் நினைவில் இருக்குமே தவிர எனக்கு ஒரு தனி நினைவு தொகுப்பே இவர்களை பற்றி இல்லை. இதான் உண்மைங்க.